Welcome.
I I T के मैथ्स के सेक्शन को एक।
Fine. Good morning. Happy Sunday. Unacademy Plus பற்றி பார்த்துட்டு நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். General science கேள்விகள். ஓகே, unacademy T N P S C plus அதில் வந்து நமக்கு வெற்றிப்படி அப்படின்னு ஒரு பேட்ச் கோர்ஸ் லான்ச் ஆகிருக்கு. ஓகே, வெற்றிப்படி எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய group one கனவுகளுக்கான முதல் படியாக இந்த வெற்றிப்படி அமையும். ஸோ ப்ரிலிமினரி வந்து செவன்ட்டி ஃபைவ் டேஸ் கிராஷ் கோர்ஸாக அதை வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ ஆல்ரெடி ஸ்டார்டட். அது வெற்றிப்படி ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் சப்போஸ் உங்களுடைய கனவு வெ போலீஸ் கான்ஸ்டபிளாக இருந்ததுன்னா வெற்றி வாகை அப்படின்னு சொல்லி இன்னொரு கோர்ஸ் லான்ச் பண்ணியிருக்கோம். வெற்றி வாகையில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அடிப்படை அப்படின்னு சொல்கிற பேட்ச் கோர்ஸ் குரூப் ஃபோருக்கானது, அதில் கூட நீங்கள் ஜாயின் பண்ணலாம். Okay, so these are the batch courses rightly available now. இதில் நீங்கள் ப்ளஸில் ஜாயின் பண்ணும்பொழுது இது எல்லா பேட்ச் கோர்ஸுமே நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். Okay, you can learn from experienced and top educators of Tamil Nadu. And free daily practice test உங்களுக்கு இருக்கும். எட்டு மணிக்கு சாயந்தரம் எட்டு மணிக்கு வந்து உங்களுக்கு daily T twenty practice test இருக்கும். ஸோ வந்து டுவெண்ட்டி கொஷின்ஸ் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேருந்தும் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளைக்கு இருக்கும். ஸோ இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறனால ஆப்டிடியூட்லேருந்து டுவெண்ட்டி எம்சிக்யூஸ் இருக்கும் எட்டு மணிக்கு, எயிட்லேருந்து எயிட் டுவெண்ட்டி வரைக்கும். ஸோ டுவெண்ட்டி மினிட்ஸில் டுவெண்ட்டி எம்சிக்யூஸ் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அனாலிசிஸ் கிளாஸும் ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி டெஸ்ட்டு ப்ளஸில் ஜாயின் பண்ணும்போது டெஸ்ட் சீரீஸ் எவ்ரி சண்டே உங்களுக்கு இருக்கும். ஓகே, ஸோ கெட் சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதம், மூன்று மாதம், ஆறு மாதம், பன்னிரெண்டு மாதம், இருபத்தி நாலு மாதம் ஆப்ஷன் கிடைக்கும். ஓகே, ஸோ அதில் one year two year option தான் ரொம்ப லாபகரமான ஆப்ஷன். அதில் என்னுடைய ரெஃபரல் கோடான திவ்யா ஜே லைவ் யூஸ் பண்ணும்போது இமீடியட்டாக உங்களுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இன்னொரு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா you can Watch free Unacademy special classes videos. So special class videos மூலமாக ஒரு டென் பர்சன்ட் குறைச்சிக்கலாம். ஸோ ஆக மொத்தம் five thousand six hundred pay பண்ணாலே ஒன் இயர் ஃபுல்லாக நீங்கள் கைடன்ஸ் எடுத்துக்கலாம். You can pay through net banking, U P I, wallet facilities, E M I மூலமாக கூட நீங்கள் பே பண்ணலாம். சரிங்களா? ஸோ இன்றைக்கி ஹெல்த் அண்ட் டிசீசஸ் அதிலிருந்து தான் கொஷின்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் நான். பார்க்கலாம். Malaria caused by Plasmodium is transmitted through. பிளாஸ்மோடியத்தால் ஏற்படும் மலேரியா எதன் மூலம் பரவுகின்றது? Malaria caused by Plasmodium is transmitted through Era, கான்டாக்டா, ஃப்ளியாஸ் ஆஃப் ஃபுட்டா, மஸ்கிட்டோ பைட்ஸா?
एक घंटे में कैसे फिनिश करना है, मैं आपको बताऊंगा। एक
Malaria caused by Plasmodium is transmitted through air, கான்டாக்டா, flies of ஃபுட்டா, mosquito bites?
एक घंटे में कैसे फिनिश करना है, मैं आपको बताऊंगा।
Right, the answer is mosquito bites. எல்லாருக்குமே தெரிந்தது தான். So malaria is caused by different types of Plasmodium species. இதில் இன்னொரு வாட்டி இன்னொரு கொஷின் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, எது வந்து க்ரானிக் மலேரியாவா மலிக்னன்ட் மலேரியாவா கிளாஸ் காஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. So it is caused by Plasmodium falciparum. சரிங்களா? So Plasmodium vivax, ovale, malariae, falciparum எல்லாமே இருந்தாலும் அதில் ரொம்ப மோசமான ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த Plasmodium falciparum. So Plasmodium lives in the R B C of humans in its mature condition. It is called as trophozoite. Okay, நம்ம இந்த பிளாஸ்மோடியம் எங்கே வாழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆர்பிசிஸில் வாழும். Okay, trophozoite. It is called as trophozoite and it is transmitted from one person to another by the bite of the infected female Anopheles mosquito. Okay, so அந்த பெண் அனோஃபலஸ் கொசு கடிப்பதன் மூலம் ஒருவரிடமிருந்து மற்றவர்களுக்கு பரவுகிறது கொசு கடிப்பதனால. ஓகே, ஆனால் டிரான்ஸ்மிட் ஆகிறது என்னவோ இந்த பிளாஸ்மோடியம் ஃபால்சிபாரம். ஓகே, அடுத்தது A thirty year old woman has bleedy diarrhea for the past fourteen hours. Which one of the following organism is likely to cause this illness? முப்பது வயதுடைய பெண்ணிற்கு பதினான்கு மணி நேரமாக ரத்தம் கலந்த வயிற்றுப்போக்கு தொடர்ந்து வெளியேறுகிறது. கீழ்கண்ட எந்த உயிரி இந்த கேட்டினை ஏற்படுத்தும்? Streptococcus pyogenes, Clostridium difficile, Shigella dysenteriae, Salmonella enteritidis enteritidis enteritidis.
It is answer C. Okay, Shigella dysenteriae. Okay, dysentery அப்படின்னு சொல்லும் பொழுது டயரியாக்கும் டிசென்ட்ரிக்குமான வித்தியாசம். டயரியானா டயரியானா வயிற்றுப்போக்கு, ரத்தம் கலந்த வயிற்றுப்போக்கு, it is called as dysentery. Okay, அடுத்தது which of the following disease is spread through droplet nuclei? கீழ்கண்ட எந்த நோய் தீ நீர் திவலைகள் மூலம் பரவுகிறது? டிராப்லெட் நியூக்ளியை, நீர் திவலைகள் மூலம் பரவும் நோய் எது? Tularemia, listeriosis, chicken pox, malaria. Okay, which of the following disease is caused by droplet nuclei? Tularemia, listeriosis, uh, chicken pox, malaria. Right. So droplet nuclei மூலமாக, நீர் திவலைகள் மூலமாக பண்ணக்கூடியது it is nothing but your chicken pox. Okay, so chicken pox uh, at least some cases இதுலனா common cold, diphtheria, இப்போ கூட நம்ம இந்த கொரோனாவாக இருக்கட்டும் எல்லாமே வந்து உங்களுக்கு ட்ராப்லெட் நியூக்ளியனால தான் வந்து பரவுது. So common cold, diphtheria, fifth disease, influenza, meningitis, mycoplasma, mumps, pertussis, plague, rubella, strep, இது எல்லாமே உங்களுக்கு ட்ராப்லெட் இன்ஃபெக்ஷன்ஸ் மூலமாக தான் பரவுது. அடுத்தது குழந்தை பருவ பக்கவாதத்தை, okay, poliomyelitis which causes infantile paralysis enters the body through. Okay, குழந்தை பருவ பக்கவாதம், இந்த போலியோ வந்து எப்படி வருது? Skin, mouth and nose, ears and eyes. சரியா? ஸோ எது வழியாக இந்த பாலியோமைலிட்டிஸ் தாக்குது? குழந்தை பருவ பக்கவாதத்தை ஏற்படுத்தும் அந்த போலியோமைலிட்டிஸ் எதன் மூலமாக நுழைகிறது? Right, answer is option B. Okay, so வந்து மவுத் அண்ட் நோஸ் வழியாக தான் அது வந்து நுழையும். போலியோமைலிட்டிஸ் டிசீசஸ் பாருங்கள். காசட்டிவ் ஏஜென்ட் வந்து polio virus which is an R N A virus. எப்படி எய்ட்ஸ் வந்து ஆர்என்ஏ வைரஸோ, ஹெச்ஐவி வைரஸ் ஆர்என்ஏ வைரஸோ, அதே மாதிரி போலியோ வைரஸ் வந்து R N A virus. And site of infection பார்த்தீங்கன்னா இன்டெஸ்டைனை அஃபெக்ட் பண்ணும், பிரெயின், ஸ்பைனல் கார்டு எல்லாத்தையும் அஃபெக்ட் பண்ணும். ஸோ வந்து இந்த போலியோ அட்டாக் வந்து நடக்கும். So droplet infection through fecal oral route. Okay, so fever, muscular stiffness and weakness, paralysis and respiratory failure, இது எல்லாமே உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது போலியோ. அடுத்தது amphetamines are stimulants of the C N S whereas barbiturates are dash. ஆம்ஃபிட்டமைன்கள் மத்திய நரம்பு மண்டலத்தை கிளர்வி கிளர்ச்சியூட்டுவனவாகும். அதே போல் பார்பிரேட்டுகள் என்ன பண்ணும்? சிஎன்எஸ் ஸ்டிமுலண்டா, இல்லை போத் ஏ அண்ட் பியா, ஹாலுசிஜ ஹாலுசினோஜெனிக்கா, சிஎன்எஸ் டிப்ரெசன்ட்டா?
Actually B வந்து போத் ஏ அண்ட் டி. ஆம்ஃபெட்டமைன்கள். Okay, it is actually a depressant. சிஎன்எஸ்ஸை depress பண்ணும் ஆம்ஃபெட்டமைன்கள். இது வந்து நமக்கு கிளாசிஃபிகேஷன் ஆஃப் ட்ரக்ஸில் கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸ்டிமுலண்ட்டாக எது செயல்படும்? கிளர் ஊட்டிகளை தான் ஸ்டிமுலண்ட்டுன்னு நம்ம சொல்லுவோம். அண்ட் டிப்ரெசண்ட்டை வந்து மன அழுத்த ஊக்கிகள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ ஸ்டிமுலண்ட் வந்து ஆம்ஃபிட்டமைன்ஸ், கொக்கைன், நிக்கோட்டின், டொபாக்கோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு கிளர் ஊட்டிகள். ஓகே, ஆம்ஃபிட்டமைன்ஸ். அதை டிப்ரெசன்ட் அப்படின்னு சொல்லும்பொழுது ஆல்கஹால், பார்பிட்ரேட்ஸ், ட்ராங்குலைசர்ஸ், மது இது எல்லாமே வந்து மன அழுத்த ஊக்கிகள், டிப்ரெசன்ட். ஓகே, ஸோ இங்கே ஸ்டிமுலண்ட் அப்படின்னு சொல்கிறது it accelerates the activity of the brain. Okay, so amphetamines, cocaine, nicotine, tobacco இது எல்லாமே ஸ்டிமுலன்ஸ். அது அந்த டிப்ரெசன்ட்னு சொல்லக்கூடியது ஆக்டிவிட்டியை, பிரெயினோட ஆக்டிவிட்டியை கம்மி பண்ணக்கூடியது இந்த ஆல்கஹால், பார்பிட்ரேட்ஸ், ட்ராங்குலைசர்ஸ் இது எல்லாமே. அண்ட் நார்கோட்டிக் ட்ரக்ஸ், அந்த ஒப்பியம், மார்ஃபைன்னு சொல்லக்கூடியது they act as depressants. அதுவுமே வந்து உங்களுக்கு மத்திய நரம்பு மண்டலத்தில் அழுத்த ஊக்கியாக தான் செயல்படும். அண்ட் கேனபிஸ், ஓகே, கஞ்சா அப்படிங்கிறது பாங், மரிஜுவானா, கஞ்சா, சாரஸ் இதெல்லாமே அஃபெக்ட்ஸ் the cardiovascular system, ரத்த ஓட்ட மண்டலத்தை பாதிக்கும் இந்த கேனபிஸ். அண்ட் ஹாலிசிஜ ஹாலிசினோஜன்ஸ், மன மருட்சி மருந்துகள் அப்படின்னு சொல்லக்கூடிய லிசர்ஜிக் ஆசிட் இதெல்லாமே distorts the way one sees, hears and feels. Okay, ஹாலிசிஜ hallucinogenic அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து இல்லாததை இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிறது. ஓகே, ஸோ அதெல்லாமே உங்களுக்கு இந்த ட்ரக்ஸ் ஏற்படுத்துறதுனால கிடைக்கக்கூடியது. ரைட்? ஸோ இங்கே கேள்வி கேட்டது வந்து amphetamines are stimulants of the C N S, whereas barbiturates are. Okay, amphetamines வந்து ஸ்டிமுலன்ஸ், ஆனால் பார்பிட்ரேட்ஸ் வந்து டிப்ரெசன்ட்டாக செயல்படுகிறது. It slows down the activity of the brain. அடுத்தது marijuana is extracted from. Marijuana எதிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது? Dried leaves and flowers of hemp plant, ergot fungus, roots of hemp plant, cocoa plant. Marijuana இங்கே தான் பார்த்தோம். மரிஜுவானா பாங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மரிஜுவானா எதுலேருந்து எடுக்கிறாங்க? Dried leaves and flowers of hemp plant, ergot fungus, roots of hemp plant, cocoa plant. So answer is option A, dried leaves and flowers of hemp plant. Okay, சணல் தாவரம், அதுலேருந்து தான் அந்த cannabis sativa எடுக்கிறாங்க marijuana. Okay, marijuana is extracted from leaves and flowers of cannabis sativa. It is considered as one of the abused drugs. சரியா? அடுத்தது மனிதனில் சேற்று புண்ணை ஏற்படுத்துவது எது? Athlete's foot disease in human is caused by பாக்டீரியாவா, ஃபங்கையா, வைரஸா, புரோட்டோசோவானா? சேத்து புண்ணு வருது இல்லையா காலில், அது எதனால் ஏற்படுது? பாக்டீரியாவா, ஃபங்கையா, வைரஸா, புரோட்டோசோவாவா?
So answer is option B. Okay, ஃபங்கைனால ஏற்படக்கூடியது தான் இந்த athlete's foot. Okay, ringworm is one of the most common fungal disease. வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, படர்தாமரை, அரிப்புக்கன்னா அரிப்பு தான். ஸோ அந்த படர்தாமரை என்பது மனிதர்களுக்கு தொற்றக்கூடிய சாதாரண நோய் தான். ஸோ தோல், நகங்கள் மற்றும் தலைப்பகுதியில் காணப்படும் வறண்ட தோல், செதில் போன்ற புண்கள் இந்த நோயின் முக்கிய அறிகுறி, இந்த ரிங்வர்ம் அப்படின்னு சொல்லக்கூடியது. Heat and moisture help these fungi to grow and makes them to thrive in the skin folds such as those in the groin or in between the toes. So ringworms of the feet is known as the athlete's feet, okay, caused by tinea pedis. Okay, காலில் இந்த சேற்றுப்புண் உருவாகிறது வந்து டீனியா பெடிஸ் என்பதன் மூலமாக உருவாகிறது. Ringworms are generally acquired from the soil or by using cloths, towels and combs used by infected persons. சரி, அவங்களுடைய ஐட்டம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது ஈஸியாக டிரான்ஸ்மிட் ஆகும். அடுத்தது cirrhosis of liver is caused by chronic intake of dash. எதை அதிகமாக எடுத்துக்கொள்வது எடுத்துக்கொள்வது கல்லீரல் அலர்ஜி நோயை ஏற்படுத்தும்? Opium, alcohol, tobacco, cocaine. Cirrhosis of liver, liver cirrhosis என்று அழைக்கப்படக்கூடிய இந்த அலர்ஜி, கல்லீரல் அலர்ஜி எதனால் ஏற்படும்? So the answer is alcohol use. Alcohol அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால தான் வந்து இந்த லிவர் சிரோசிஸ் ஏற்படும். விடலை பருவ காலத்தில் மது பயன்படுத்துவது நீண்ட கால விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. சரியா? ஸோ வந்து இப்போ வந்து சின்ன பிள்ளைகள், இந்த இளைஞர்கள் எல்லாருமே வந்து அதிகமாக மது குடிக்கலைன்னா அவங்க வந்து கிண்டல் பண்ணி அந்த குரூப்பை விட்டே துரத்தி அடிக்கிற அளவுக்கு வந்து சேட்டை பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும். ஸோ வந்து மதுங்கிறது ஒரு தப்பான விஷயம் அப்படிங்கிறது போய் அது ஒரு ஃபன்னான விஷயம், அது பண்ணாதான் வந்து ஆம்பளைன்னு ஒத்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஆயிடுச்சு. சரியா? ஸோ அது குடித்தா ஆம்பளையே ஆக முடியாது அப்படிங்கிறது அது வேறு விஷயம். So alcohol interferes with the ability of liver to break down fat, and over time fat accumulation and high levels of alcohol destroy the liver cells and a scar tissue grows in the place of dead cells. Okay. So இந்த அதிக அதிக தடவையாக வந்து இந்த ஆல்கஹால் எடுத்துக்கிறதுனால கல்லீரலின் கொழுப்பை சிதைக்கும் திறனில் மது குறுக்கிடுகிறது. கல்லீரனுடைய வேலை, லிவரோட வேலை பைல் ஜூஸ் செக்ரேஷன், அந்த அந்த குளுக்கோஸை கிளைக்கோஜனாக மாற்றி சேவ் பண்ணி வச்சுக்கும் லிவரில். ஓகே, ஸோ அந்த நீண்ட காலமாக கொழுப்பு சேர்வதாலும் அதிக அளவில் மது அருந்துவதாலும் ஓகே கல்லீரல் செல்கள் அழிக்கப்படுகின்றன. ஓகே, ஸோ உங்களுக்கு என்ன ஆகும், அந்த லிவர் வந்து கிளைக்கோஜனாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். அண்ட் சாதாரண சமயத்தில் நம்ம குளுக்கோஸ் எடுத்துக்காத போது லிவரில் இருந்து அந்த கிளைக்கோஜனை குளுக்கோஸாக மாற்றி நம்ம உடம்புக்கு கொடுக்கணும். ஆனால் அந்த வேலையை செய்ய முடியாமல் தடுத்து வச்சிருது எதுனா இந்த லிவர் சிரோசிஸ். ஓகே, ஸோ கல்லீரல் செல்கள் அழிக்கப்படுகின்றன. மேலும் இறந்த செல்களின் இடத்தில் வடு திசுக்கள் வளர்கின்றன. கல்லீரலில் இந்த வடு உருவாதல் கல்லீரல் சிதைவு நோய் என்று அழைக்கப்படுகிறது.
அதிகப்படியான அமில உற்பத்தியால் இரைப்பை சுவரின் படலம் மதுவினால் சிதைக்கப்பட்டு குடல் புண் ஏற்பட வழிவகுக்கும். அதிகமாக மதுவை பயன்படுத்துவது இதய தசைகளை பலவீனமடைய செய்து இதய தசை நார்களில் வடு திசுக்களை ஏற்படுத்துகிறது. இதன் விளைவாக அதிகமாக குடிப்பவர்களுக்கு மிக அழுத்தம், இரத்த அழுத்தம், பக்கவாதம், இதய தமனி நோய் மற்றும் மாரடைப்பு போன்ற அதிக அபாய நோய்களுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. ஓகே, கொர்சா கொர்சகாஃப் சிண்ட்ரோம் என்ற கடுமையான நினைவு குறைபாட்டு நோய் மதுவை அதிகமாக பயன்படுத்துவதனால் ஏற்படுகிறது. Okay, Korsakoff syndrome memory disorder. Okay, மது குடிக்கிறதுனால ஏற்படக்கூடிய இன்னொன்று. அதே மாதிரி high B P, stroke, coronary artery disease, heart attack இது எல்லாமே வரதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. Sporozoite of the malarial parasite is present in malaria ஒட்டுண்ணியின் sporozoite எதில் காணப்படுகிறது? Saliva of infected female Anopheles mosquito, R B C of humans suffering from malaria, spleen of infected humans, gut of female Anopheles mosquito. Okay, இந்த sporozoite of malarial parasite எங்கே இருக்கிறது? It is இந்த ஃபீமேல் அனாஃபிலஸ் மஸ்கிட்டோடைய சலைவால தான் இருக்குது. Okay, so the Plasmodium vivax is a digenic parasite involving two host. அதாவது man is the secondary secondary host, primary host யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபீமேல் அனாஃபிலஸ் மஸ்கிட்டோ. சரியா? ஸோ ரெண்டு ஹோஸ்ட் இருப்பாங்க இந்த பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ்க்கு. இரு விருந்தோம்பிகளை கொண்ட டைஜெனிக் உயிரியாகும். இதன் வாழ்க்கை சுழற்சியில் முதன்மை விருந்தோம்பியாக பெண் அனாஃபிலஸ் கொசுவும் இரண்டாம் நிலை விருந்தோம்பியாக மனிதனும் செயலாற்றுகின்றனர். பிளாஸ்மோடியத்தின் வாழ்க்கை சுழற்சியில் சைஷோகோனி, கேமோகோனி அண்ட் மற்றும் ஸ்பெரோகோனி என்ற மூன்று நிலைகள் காணப்படுகின்றன. சரியா? ஸோ இந்த Schizogony, Gamogony, Sporogony, and the parasite first enters the human bloodstream through the bite of an infected female Anopheles mosquito. அந்த பெண் கொசுவானது நம்மளை கடிக்கும் பொழுது அதனுடைய எச்சில் மூலமாக தான் ஃபர்ஸ்ட் உள்ளார வருது. Okay, as it feeds, the mosquito injects the saliva containing the sporozoites. So the sporozoite with the bloodstream immediately enters the hepatic cells of the liver. Further, in the liver, they undergo multiple asexual fission called as the schizogony. Okay, இந்த வேலையெல்லாம் பார்க்குது. அடுத்து ஹெமோசோயின் is dash. ஹெமோசோயின் எனப்படுவது எது? A precursor of hemo hemoglobin or a toxin from streptococci or plasmodium species or Haemophilus species. Okay, hemozoin என்றால் என்ன? இதெல்லாமே நம்ம புக்கில் கொடுத்துருக்கிற கொஷின் தான்.
So answer is toxin from Plasmodium species. Okay, Plasmodium vivax, Plasmodium falciparum இதிலிருந்து வரக்கூடிய நச்சு பொருளுக்கான பெயர் தான் hemozoin. Okay, the drug synthesized from Datura is, Datura தாவரத்திலிருந்து உருவாக்கப்படும் போதை மருந்து எது? Hallucinogen, depressant, stimulant, pain killer. Datura தாவரத்திலிருந்து உருவாக்கப்படும் போதை மருந்து. ஸோ ஆன்சர் வந்து hallucinogen. Okay, cocaine is a white powder that is obtained from the leaves of the cocoa plant, Erythroxylum coca, and it is commonly called as coke or crack. Cocaine causes serious physical and psychological problems, including hallucinations and paranoia. So the other plants with hallucinogenic properties எது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த Atropa and bello belladonna. Okay, Atropa belladonna and Datura. Okay, so இது and cocaine, Erythroxylum coca, இவங்க மூணு பேரும் இந்த ஹாலுசினேஷன்ஸ் இல்லாததை இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிறது. இதுதான் அந்த தட்டூரா தாவரம். ஓகே, ஸோ இந்த தத்தூரா தாவரம் எல்லாமே இந்த இல்லாததை இருக்கிற மாதிரி ஏற்ப கற்பனை பண்ணிக்கிற அந்த ஹாலுசினேஷனை உருவாக்கும். சரியா? ஸோ இந்த drug synthesized from datura is a hallucinogen. Okay, அடுத்தது Nipah virus is a dash virus. Nipah virus என்பது என்ன மாதிரியான ஒரு virus? Parasitic, zoonotic, plant, none of the above. Nipah virus என்பது என்ன வகையான ஒரு virus? Good morning Suresh. Nipah virus அது வந்து ஒரு ஜூனோட்டிக் வைரஸ். ஸோ விலங்குகளிலிருந்தும் மனிதனுக்கு பரவக்கூடியது தான் ஜூனோட்டிக் வைரஸ். சரியா? Transmitted from animals to humans is called as zoonotic virus. அது மாதிரி Nipah virus is uh, transmitted from animals to humans, also transmitted through contaminated food. In infected people, it causes a range of illness from asymptomatic infection to acu- acute respiratory illness and fatal encephalitis. Okay, so வந்து இந்த நிப்பா வைரஸ் தாக்குறதுனால மூளை வீக்க நோய் ஏற்படும் அண்ட் சுவாச நோய், தீவிர சுவாச நோய் மற்றும் இறப்பை ஏற்படுத்தக்கூடிய மூளை வீக்க நோய் இதெல்லாமே வரக்கூடியது தான் இந்த நிப்பா வைரஸ் காஸ் பண்ணும். கொரோனா மாதிரி இருக்குல்ல பார்க்க. அடுத்தது swine flu is dash. Swine flu என்பது எது? H five N two, H one N one, H five N one, H one N five.
Swine flu is H one N one. Okay, swine flu was first recognized in nineteen nineteen pandemic and still circulates as a seasonal flu virus. Okay, nineteen nineteen இந்த பன்றி காய்ச்சல் வந்துருச்சு முதல் தடவையா. இப்பயுமே வந்து ஹெச் ஒன் என் ஒன் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும் swine flu. Okay, it still circulates as a seasonal flu virus. இதே மாதிரி தான் டூ தௌசண்ட் நைன்டீனில் அந்த கரோனா நைன்டீன் கோவிட் நைன்டீன் வந்து அதுக்கப்புறம் திரும்பி அது சீசனலாக தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. So swine flu is caused by H one N one virus strain and symptoms include fever, cough, sore throat, chills, weakness and body aches. Children, pregnant women and elderly are at high risk from the severe infection. Okay, swine flu, பன்றி காய்ச்சல். அடுத்து ascariasis and filariasis is a dash disease. Ascariasis and filariasis வந்து வைரஸ் டிசீஸா, ஃபங்கல் டிசீஸா, ஹெல்மின்திக் டிசீஸா, இல்லை பாக்டீரியல் டிசீஸா? Ascariasis and filariasis is a dash disease. Good morning, Chinathambi. It is an helminthic disease. புழுவின நோய். ஓகே, ஹெல்மின்தஸ் அப்படிங்கிறது they are mostly endoparasitic in the gut and blood of human beings and cause diseases called helminthiasis. Okay, helminthiasis ஏற்படுத்தக்கூடிய டிசீஸ் தான் இந்த ஹெல்மின்திக் வகை டிசீசஸ், புழுவின நோய்கள். மனிதர்களின் குடல் மற்றும் இரத்தத்தில் அக ஒட்டுண்ணிகளாக இருக்கும் புழுக்கள் புழுவின நோய்களை ஏற்படுத்தும். ஓகே, குடல்ல, நம்ம குடல்ல மற்றும் ரத்தத்துல தான் இந்த புழு இருக்கும். அண்ட் உருளை புழு நோய் அஸ்காரிசிஸ், அஸ்காரியாசிஸ் அப்படிங்கிறது உருளை புழு நோய் மற்றும் ஃபிலேரியாசிஸ் அப்படிங்கிறது யானைக்கால் நோய் ஆகிய இரண்டும் அதிகமாக பரவலாக காணப்படும் புழுவின நோய். ஸோ இதுக்கு தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இந்த ஃபைவ் எஸ் ஸோ அந்த டிவார்மிங் இருக்கு இல்லையா, இந்த வேர்ம்ஸ்னால தானே வருது, புழுக்கள்னால தானே வருது. ஸோ அந்த டிவார்மிங் பண்ணோம் அப்படின்னாலே இது எல்லாமே இந்த ஃபிலேரியாசிஸ் மனித உடம்புக்குள்ளே வந்து ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு தான் வந்து அதனுடைய சிம்டம்ஸ்லாம் காமிக்குமா. ஸோ அப்போ அந்த ஃபைவ் இயர்ஸில் அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது நம்ம அந்த பத்து ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க அந்த இது டிவார்மிங் அல்பெண்டசோல் அப்படிங்கிற அந்த மருந்து. ஸோ அந்த மருந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த புழுவினால் ஏற்படக்கூடிய எந்த நோயும் வராது. ஓகே, அடுத்தது Alcoholic Anonymous is an organisation started in. Alcoholic Anonymous எப்போது ஸ்டார்ட் பண்ணப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சு. Alcoholic Anonymous So answer வந்து நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ். ஸோ அனாமதேய குடிகாரர்கள் அப்படிங்கிறதான் வந்து தமிழில் பேர் ஆல்கஹாலிக் அனானிமஸ் அப்படிங்கிறதுக்கான. Okay, Alcoholic Anonymous was started in nineteen thirty-five by a businessman and a doctor who had been a hopeless drunk for many years. Okay, so வந்து அனாமதேய குடிகாரர்கள் அப்படின்றது ஒரு அமைப்பு. யாருன்னா ஒரு குடிகாரனே ஆரம்பித்த அமைப்பு. ஒரு தொழில் அதிபரும் மருத்துவரும் சேர்ந்து ஓகே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கினார்கள். அவங்களே வந்து நம்பிக்கை இழந்து குடியில் மூழ்கி இருந்த அவங்க தான். சரியா? ஸோ குடியை நிறுத்தவும் மீண்டும் குடிக்காமல் இருக்கவும் ஒருவருக்கொருவர் உதவி கொண்ட இவர்கள் பிறகு அனாமதேய குடிகாரர்கள் எனும் அமைப்பை நிறுவி மற்ற குடிகாரர்களுக்கு உதவி புரிந்தார்கள். அது முதல் அனாமதேய குடிகாரர்கள் எனும் அமைப்பு உலகம் முழுவதும் பரவியது. ஓகே, ஸோ வந்து ஆல்கஹாலிக் அனானிமஸ் ஆல்ரெடி வந்து குடியிலிருந்து மீண்டவர்கள் திரும்பியும் குடிக்காம குடிகாரர்களை திரும்பி மீட்பதற்காக இதை ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அனாமதேய குடிகாரர்கள் சங்கம். ஓகே, நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது பாக்ஸில் கொடுத்துருக்கனால முக்கியம். அடுத்தது, which of the following is are correct? Freezing doesn't kill bacteria, it only arrest their growth. Okay, freeze பண்ணிங்கன்னா வந்து பாக்டீரியாவை கொல்லாது, அதை வந்து அதனுடைய வளர்ச்சியை தான் கட்டுப்படுத்தும். Antibiotics not only kill harmful bacteria but also kill beneficial bacteria of our body. Okay, so வந்து எல்லாத்தையும் அழிக்கக்கூடியது தான் இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ். இதில் சரியானது எது? ஸோ it is ரெண்டுமே சரியானது தான். ஓகே, ஸோ இங்கே கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், interesting facts. Freezing doesn't kill bacteria, it only arrest their growth. Okay, so வந்து திரும்பி திரும்பி க்ரோத் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ஃப்ரீசிங் பண்ணுவாங்க எந்த இதுவும் பாக்டீரியாவை. So antibiotic not only kill harmful bacteria but also kill the beneficial bacteria. அதனால தான் அதிகமான ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்புல சேர்த்து வச்சிருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள், நல்ல நல்ல உயிரிகள் எல்லாமே வந்து செத்து போயிடும். So U T I, urinary tract infection, is one of the most common bacterial infection affecting one fifty million people each year world wide. Okay, உலகத்துலேயே எல்லாத்தையுமே அஃபெக்ட் பண்ணக்கூடியது இந்த urinary tract infection. World malaria day என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா April twenty fifth. Iceland and Faroe Islands are the only countries in the world where there are no mosquitoes. Okay, mosquito free countries அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு கண்ட்ரியும் அறிவிச்சிருக்கிறாங்க. Okay, so Iceland and Faroe Islands mosquito free countries.
V C R C, Vector Control Research Center, is situated in Puducherry. W H O is responsible for uh, the Center for Research and Training in Lymphatic Filariasis and Integrated Methods of Vector Control. So V C R C, Vector Control Research Center, V C R C, பாண்டிச்சேரியில் இருக்கு. Sterile insect technique. So the screw worm fly was the pest, first pest successfully eliminated from an area through the sterile insect technique by the use of an integrated area-wide approach. Okay, so the sterile insect technique மூலமாக அது மேலும் இனப்பெருக்கம் செய்ய முடியாமல் தவிர்க்கப்படும். அது மூலமாக இன இனப்பெருக்கம் செய்யலைன்னா அது திரும்பி மல்டிப்ளை ஆகாது. அடுத்தது Zika virus. Zika virus could become a surgical weapon against brain cancer. Okay, so Zika வைரஸை யூஸ் பண்ணி நம்ம பிரெயின் கேன்சரை ரிமூவ் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. இதில் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ், ஆர்வமூட்டும் உண்மைகள். ஓகே, எத்தனை பேர் இருக்கீங்கன்னு பார்த்துட்டு கண்டினியூ பண்ணுறதா வேண்டாமான்னு பார்ப்போம். ரெண்டு பேர். சரி, ஸோ இதோட முடிச்சு.